நான் சொல்லுவேன்ல திமுகவும் பழனிசாமி கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க சொல்றேன்ல ஊரெல்லாம் போய் அது உண்மையான தெரிஞ்சிச்சா குண்டாதாள பழனிசாமி பெரிய ஸ்கிரீன்ல வீடியோ போட்டு யார் பச்சோந்தின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் அது தேனி மக்கள் ஆகிய உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஏன்னா உங்க கூட இருபத்தைந்து ஆண்டு பந்தம் உள்ளவன் இவர்தான் ஏன் பதினாலு வருஷம் வரல மக்களை பார்த்தாங்களான்னு கேட்கல பழனிசாமி மாதிரி காலில் விழுந்து பதவி வாங்குறது பதவி கொடுத்தவங்களே அவர் சின்னமா காலில் விழுந்து பதவி வாங்குறாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அவரை ஊடக பத்திரிகைக்கார கேட்டப்ப அவங்க எல்லாம் கட்சியில நூறு சதவீதம் சேர்க்க மாட்டாங்க பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் ஜெயிலுக்கு போனவங்களை கட்சி விட்டு வைக்கிட்டு

டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல ஏறி நான் சும்மா வார்த்தையை கொஞ்சம் டீசெண்டா சொல்றேன் வித்தவுட் டிக்கெட்ல வந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி இது வரைக்கும் சரித்திரத்தில் கிடையாது இப்ப உங்களுக்கு தெரியும் மக்களை எல்லாம் போதை மருந்து விற்கிற கட்சி ஈயத்தை பார்த்து பழச்சிதான் வித்தலைன்னு இவர் வந்து நேற்று துண்டு துண்டுச்சீட்டு தலைவர் அதை யாரும் கதை கொடுத்தாலும் சொல்ல வச்சுட்டு இது என்னன்னா பழனிசாமியும் திமுக வேட்பாளரை பத்தி பேசல நல்லா பாத்தீங்களா திமுகவும் ஸ்டாலினும் திமுக வேட்பாளர் பத்தி பேசல சும்மா பேருக்கு பழனிசாமி முதலமைச்சர் இல்லையா ரெண்டு பேரும் யார குறி வச்சு பேசினாங்க உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய டிடிவி வச்சு பேசல பாத்தீங்களா இல்லையா தான் நான் இல்ல கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு ஓட்டுக்கே இருந்த அங்க திருச்சி வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டுட்டு சிவகங்க போயிட்டு ராம ராமநாதபுரம் போயிட்டு வர்றதுக்குள்ளார இங்க யாரோ வந்துட்டு போயிருக்காங்க நான் சொல்லுவேன்ல திமுகவும் பழனிசாமி கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்ல ஊரெல்லாம் போய் அது உண்மையான நேரத்தை தெரிஞ்சுச்சா முந்தா நாள் அந்த பழனிசாமி வந்து பெரிய ஸ்கிரீன்ல வீடியோ போட்டு யாரு பச்சோந்தின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் அது தேனி மக்களாகிய உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஏன்னா உங்க கூட இருபத்தி ஆண்டு பந்தம் உள்ளவனா இவர்தான் இவருதான் ஏன் பதினாலு வருஷம் வரல மக்களை பார்த்தாங்களான்னு கேக்குறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் மறைந்த இதே தெய்வம் அம்மா அவர்களுக்கு கட்டுப்பட்டவர் அம்மா அவர்கள் இங்க உங்க வேட்பாளர்கள் நிறுத்தி நீங்க எல்லாம் ஜெயிக்க வச்சீங்க பதினோரு வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு வெற்றி வாய்ப்பை இழந்தப்ப கூட அம்மா அவர்கள் உங்களுக்காக நான் பணியாற்றியதுனால என ராஜ்யசபா உறுப்பினராக இங்கே நான் பணியாற்றினேன் நீங்க கேட்டதெல்லாம் அம்மா அவர்கள் மூலம் நிறைவேற்றி தந்த சிலர் செய்த சதியால் அந்த சிலர்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் தேனி மக்களுக்கு தெரியும் அந்த சதியினால அரசியில் அப்பாவியாக நான் அம்மா அவர்கள் இங்க வரவேடான்னு சொன்னாங்க கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க இந்த ஏன் அறிவு படைத்த பழனிசாமிக்கு அது கூட தெரியல கட்சியை விட்டு எடுத்ததுக்கு நான் அம்மாவுக்கு கட்டுப்பட்டவன் இங்க வந்து நான் இந்த பக்கம் கோயில் போறப்ப ஒரு அரசியல்வாதியாக வந்து பார்ப்பது அம்மா செயலாக இருக்குன்னு வந்த பழனிசாமி மாதிரி காலில் விழுந்து பதவி வாங்குறது பதவி கொடுத்தவங்களே அவர் சின்னம்மா காலில் விழுந்து பதவி வாங்குறது ஒரு தெரியுமா தெரியாதா அவரை ஊடகம் பத்திரிகைக்காரன் கேட்டப்ப அவங்களெல்லாம் கட்சியில நூறு சதவீதம் சேர்க்க மாட்டாங்க பொது பொதுச்சேரியா திறந்தெடுத்துட்டு அப்புறம் ஜெயிலுக்கு போனவங்க கச்சோட்டிட்டு எந்த பார்த்து சூரியனை பார்த்து குலைக்கிறதுக்கு எல்லாம் பய சொல்ல மாட்டேன்னு சொன்னார் சொன்னாரா இல்லையா அந்த பச்சை பச்சவந்தி இப்ப பல்ட்டி அடிச்சுட்டு பச்சை அந்த பல்ட்டி ஆகாச பல்ட்டி அடிச்சு வயசுல மூத்தவங்க அதனால காத அன்னைக்கு தேனில இருந்து ஒருத்தர் எனக்கு பேசுனார் வயசான பெரியவர் அவர் அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் எங்க பச்சை துரோகி பழனிசாமி பேசினா நீங்க எங்க தலைவர் இருக்கீங்கன்னு கேட்டார் நான் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கேங்க சிவகங்கையில் இருக்க நாளைக்கு வந்துடுறேன் கரெக்டாக அடுத்த நாள் பார்த்தா நம்ம முதலமைச்சர் வந்து இறங்கிட்டார் வந்து என்ன சொல்றாரு காவல்துறையில பெண் காவலர்களை முதலமைச்சர் பந்தவத்துக்கு பயன்படுத்த மாட்டார் இவர் வர போறதான் சாயங்காலம் இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கு பகல்லாம் உச்சி வெயில கூட பெண் காவலர்கள் ரோட்ல என்னங்களா இல்லையா இவர் பேர் அவங்க அப்பா எந்த நேரத்துல ஸ்டாலின் வச்சாருங்க ஒடுங்கோலரா இருக்கார் தேர்தல் வாக்குறுதிகள் சொல்லி ஏமாத்தி விட்டாரு இங்க வந்து என்ன பத்தி பேசுறாரு என்ன பத்தி பேச நான் தொண்ணூத்தொன்பதுல உங்கள்ட்ட வரப்போயே வழக்கு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் என் மேல நரசிம்மரா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு அவர் காலத்துல அம்மா மேல உள்ள எதுல போட்ட வழக்கு அதுல ஒண்ணு நான் இல்லன்னு இடையில என்ன நிக்கி விட்டாங்க திரும்பவும் அந்த வழக்கு வந்திருக்கு அப்படிதானே அதை நான் வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்றேன் வழக்குகள் தப்பிக்க பாஜக போயிடலாம் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கில இருந்து தப்பிக்க நான் பாரத பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போக வேண்டிய அவசியம் இருக்கு இவங்கதான் இவங்க அப்பா தான் ஊழலுக்காக ஒரு ஆட்சி உலகத்திலே கலைக்கப்பட்டதுன்னா இவங்க அப்பா தான் கரெக்டா இல்லையா டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல இறங்கி வந்தாங்க நான் சும்மா வார்த்தையை கொஞ்சம் டீசெண்டா சொல்ற வித்தவுட் டிக்கெட்ல வந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி இது வரைக்கும் சரித்திரத்துல கிடையாது இன்னொன்னு சர்க்கார கமிஷன்ல அந்த ஜட்ஜி சொன்னாரு விஞ்ஞான பூர்வ ஊழல் விஞ்ஞான பூர்வ ஊழல் ஊழல் செய்ததுல சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணிருக்காங்க உண்மையா இல்லையா அது முதல் கட்டம் இப்போ ராமநாதபுரத்துல நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களா அந்த கச்சத்தீவை இவங்க கூட்டணி காங்கிரஸ் கட்சியின் தலைவி அம்மா இந்திரா காந்தி தார வார்த்தை கொடுத்தப்ப அமைதியா இருந்தார் ஏன்னா சர்க்காரிய கமிஷன் வழக்கில் உள்ளார பிடிச்சு போட்டுருவாங்க இவர் பார்த்து என்ன பார்த்து சொல்றார் அப்புறம் காற்றே வித்த அலைக்கற்றை ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி கோடி ஊழல் அதுல எப்படி விசாரணை நடந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில எப்படி நீதிமன்ற தீர்ப்பு வழங்குறதுக்காக எப்படி எல்லாம் நடத்துறாங்க அண்ணாமலை எத்தனை டேப் விட்டாரு வழியில எப்படி செட் பண்ணி கேச ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காத மாதிரி பண்ணிட்டாங்க இப்ப நீதிமன்றம் திருப்பி விசாரிக்க சொல்லியிருக்கு அதாவது காத்தவித்த இந்த கட்சி இப்ப உங்களுக்கு தெரியும் மக்களை எல்லாம் போதம் பிறந்த விற்கிற கட்சி ஈயத்தை பார்த்து தான் பித்தலைன்னு இவர் வந்து நேற்று பேசுறாரு துண்டுச்சீட்டு தலைவர் அதை யாரும் எழுதி கொடுத்தாலும் தெரியல வச்சுட்டு இதுல என்னன்னா பழனிசாமியும் திமுக வேட்பாளரை பத்தி பேசல நல்லா பாத்தீங்களா திமுகவும் ஸ்டாலினும் அண்ணா திமுக வேட்பாளரை பத்தி பேசல சும்மா பேருக்கு பழனிசாமி இவர் பேச அவர் முதலமைச்சர் ஸ்டாலின பேச அப்படியே போயிட்டு இல்லையா ரெண்டு பேரும் யார குறி வச்சு பேசினாங்க உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய டிடி வீதி குறி வச்சு பேசுறேன் பாத்தீங்களா இல்லையா காரணம் இந்த தொகுதி மக்கள் என்னை மனதிலே வைத்திருக்கிறார்கள் மீண்டும் நான் இங்கே போட்டியிட வேண்டும் என்று விரும்பி ஆண்டுகளில எனக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களின் அவர்களுடைய செயல்பாடுகளையும் டிடிவி தினகரின் செயல்பாடையும் ஒப்பிட்டு பார்த்து நான் வர வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டீர்களா இல்லையா இன்றைக்கு வந்துவிட்டா என்ன ஜெயிக்க திமுக அதிமுக புரட்சி தலைவருக்கு எதிரியான திமுகவுக்கு உதவி செய்கிறது ஓட்ட பிரிவு இருக்கிறாங்க இதுல இன்னொருத்தர் திமுக வேட்பாளர் இங்க எத்தனை சமுதாயத்தை சேர்ந்தவங்க நம்ம அள்ளி நேரத்தில் இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைன்னு சொன்னா நம்ம ஜாதியை பத்தி சொல்றதா ஒவ்வொரு வீட்டு பிள்ளைனா கரெக்டா இல்லையா என்னுடைய சொந்த பந்தம்னு சொன்னா ஜாதியை பத்தி சொல்றதா நம்ம ஊர்ல சொந்த பந்தத்தை பாரதி ராஜா பாத்தலையா ஜாதி ஜனம் பாரு கரெக்டா இல்லையா இதே அள்ளி நேரத்தை சேர்ந்த பாரதி ராஜா படத்துல சொந்த பந்தத்தை ஜாதி ஜனம் இதுல வந்து நண்பர்கள் நட்பு உறவினர்கள் எல்லாமே அதான் வரும் இங்க எல்லாம் தாயா பிள்ளையா பழகிறவங்க இன்றைக்காவது ஜாதியை சொல்லி நான் நடவடிக்கை இருந்து பாத்திருக்கீங்களா அத கிளப்புறாங்க ஒரு பக்கம் இன்னும் என்ன வந்து போதம் இருந்து விற்கிறேன்னு தான் சொல்லல ஏன்னா அது அது திமுக டிபார்ட்மெண்ட் அந்த வேட்பாளர் சொல்றாரு இவரு வந்து ஊரெல்லாம் வந்து அதை கொடுப்பாங்க டோக்கன் கொடுப்பாங்கன்னு டோக்கன் கொடுத்த கட்சி தானே அதுல எதுக்கு நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க பரிசு பட்டியை தூக்கிட்டு வேட்பாளர் என்ன டோக்கன் கொடுக்க சொல்லி நான் உன்னை சொல்லியிருந்தா நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா என்ன பண்ணிருக்கிறோம் அன்னைக்கே ஓடி இருக்கணும் திமுகவுக்கு கரெக்டா இல்லையா உனக்கு முகவரி கொடுத்த அம்மாவிற்கு துரோகம் இன்றைக்கு திமுக போய் சேர்ந்துட்டு நீ வேட்பாளராக இருக்க இன்னொன்னு பழனிசாமி சொல்றாரு இவர் ரெட்டலை ஏற்று நிற்கிறார் ரெட்டால அம்மா டைம் தலைவர் டேர்ந்தப்ப ரெட்டால பழனிசாமி இருக்கிறப்ப அதை மீட்டெடுப்பதற்காகத்தான் நான் போட்டிடுறீங்க அதான உண்மை குக்கர்ல ஜெயிக்க வச்சீங்கன்னா தான் ரெட்டலை மீட்டெடுக்க முடியும் சும்மா உங்களை எல்லாம் குழப்ப பாக்கிறாரு ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க அதெல்லாம் யார் பண்ணணும் உங்களுக்கு தெரியும் இப்படி தான் ஏழை எளிய மக்கள் பழனிச்சாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து கூட எனக்குதான் வாக்களித்தார்கள் நான் போய் எங்க உள்ள ஒரு பெரியம்மா நன்றி சொன்னவர் போனப்ப என்கிட்ட எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க அப்ப கேட்டேன் என்னம்மா உங்க வீட்டில் எத்தனை பேருன்னு அந்தமா நான் எதுக்கு கேட்குறேன்னு புரிஞ்சுட்டு எங்க வீட்டில் ஆறு பேர் இருந்துச்சு அறுபதாயிரம் கொடுத்தாங்கப்பா எனக்கு போட்டிருக்கீங்களா நான் ஒண்ணுமே என்ன இதெல்லாம் யார் விட்டு போனப்பா எங்க பணத்தை கொள்ளை அடிச்சு எங்களுக்கு கொடுக்குறாங்க அவங்க அப்ப விட்டு போனமா ஒன் முதலமைச்சராக உங்களுக்கு துரோகம் பண்ணல மெட்ராஸ் வாசியில நாங்க வச்சு செஞ்சுட்டோம் திமுக டெபாசிட் காலி பண்ணாங்க ஏழை எளிய மக்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் தினக்கூலிகள் அவர்கள் ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து ஏமாறல அதெல்லாம் மக்களோட வரிப்படம் நல்லா முடிவு பண்ணுங்க உங்க பணத்தை திருடி உங்கள்கிட்ட கொடுக்கிறான் உங்க சுருக்கு பையில எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்கிறான் அதனால யார் தேவை யார் நமது தொகுதிக்கு வளர்ச்சிக்கு யார் நமக்காக செய்திருக்கிறார்கள் என்று தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்த்து வாக்களிக்கிறோம் எல்லாவற்றையும் செய்து தந்தோம் இப்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணியில வந்திருக்க நமது தொகுதியின் சேவைகளை அனைத்தையும் மோடி அவர்களிடமிருந்து நான் உறுதியாக பெற்றுத் தருவேன் என்று வெற்றி பெற செய்தால் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளைங்க நான் தொடர்ந்து பணியாற்றுவேன் நமது கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி இருக்கு ஓபிஎஸ் அவர்களின் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நீதி கட்சி இந்திய ஜனநாயக கட்சி காமராஜர் மக்கள் கட்சி இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் தமிழர் தேசம் கட்சி கொங்கு முன்னேற்றக் முன்னேற்ற கழகம் பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வேட்பாளர் தான் இன்றைக்கு பிரதமராக மோடி அவர்கள் நமது வேட்பாளராக இருக்கிறார் திமுக யாருக்கு பிரைம் மினிஸ்டர் யார் இங்க நிக்கிற தங்க தமிழ் செல்வனா பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக போறாரு இல்ல மு க ஸ்டாலின் ஆறாரா இல்ல உதயநிதியா இல்ல அந்த போதை மருந்து கடத்தல் ஜாஃபர் சாதிக்கா யாரு பழனிசாமி யாரு பிரதமராக போறாரு அவருக்கு தான் மேல வழக்கு போட்டுக்கூடாது கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல மக்களுக்கு தான் மேல சந்தேகம் இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை அரஸ்ட் பண்ணிடக்கூடாது அமைச்சர்கள் மேலே வழக்கு இருக்கு கைது பண்ணிடக்கூடாது அதனால உங்களுக்கு எதிரான வாக்குகளை டிடிவிக்கு போகாம தடுக்கிறதுக்கு நான் ரெட்டைலேர் திரு பண்றேன் இதுதான் தமிழ்நாடு முழுவதும் இதை முறியடிக்கின்ற விதமாக ரெட்டை அம்மாவின் தொண்டர்கள் கையிலே ஒப்படைப்பதற்கு இந்த களவாணி கும்பலிடம் இருந்து அதை மீட்டு பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் இந்த ஆட்சியாளர்களை பத்தி தெரியும் எதையுமே செய்யல விவசாயிகளுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்றைய வேலையில இருக்கிற ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் தொழிலாளர்கள் என அனைவருக்கும் எதையும் செய்யாமல் ஏமாற்றி வருகின்ற இந்த ஆட்சியிடம் வந்து மீண்டும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர உங்கள் தொகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்